வாங்க, welcome. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெரியுதா உங்களுக்கு சன்செட் தெரியுதா? எப்படி இருக்காங்க பாருங்க. இதை பார்த்த உடனே அப்புறம் என்ன தோணுது? ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வான்னு ஒரு கம்பீரம் வருதுல பாரதியார் பாடின பாட்டுல. ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது. இப்படியே சன்செட் இருக்குது. இப்போ சன்ஸ் பார்த்தோம். எவ்வளோ வந்து அதாவது என்ன சொல்கிறது, அப்படியே நாலு பக்கமும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு நாலு பக்கமும் அவங்க வந்து சூரிய ஒளி வந்து கிடைக்குதா? அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம வந்து மூணையும் பார்க்கலாம். சன்னும் மூணும் ஒன்றா வந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். என்ன சொல்லுங்க சார்? மூணு தெரியுதாரா? மூணு தெரியுதா பாருங்க. ஆ வெரி நைஸ். எல்லாம் மூணு சன்னும் மூணும் ஒன்றா தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் விடியற்காலை பொழுது அப்படியே ரெண்டு பேருமா சேர்ந்து நீயா நானான்னு போட்டி. சன் நான் உதிச்சிட்டேன் பாருங்கிறாரு. மூணு வந்து நான் போக மாட்டேன், குளிர், என்னோட டைம் இன்னும் இருக்கு. இவர் வந்தோன்னு அவர் மறைஞ்சிடணும்ல. ஆப்போசிட் ஆப்போசிட் பாருங்க. சன் வந்து எதிர் சைடு, மூணு வந்து அதர் சைடு. ரெண்டு பேருமே வந்து போட்டா போட்டி. இவங்க மூணு இருக்கதை பார்த்தா இப்போது morning seven thirty ten o'clock வரைக்கும் இருப்பாங்க போல இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்குல்ல, அற்புதமான ஒரு தருணம். இந்த நேரத்தில் அப்பத்தா எப்போவுமே சொல்கிற மாதிரி பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் யார் யாருக்கு வேணுமோ அப்போதான் ஆழ் மனதில் நல்ல ப்ரேயர் பண்ணுறேன். எல்லாம் எல்லாருமே கிடச்சி ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்களை சேர்ந்தவங்க, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் தாயார் தகப்பனார் மூதாதையருடைய ஆசீர்வாதத்தோட ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க. அப்பத்தாவுக்கு அதுதானே வேணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்பத்தாவுக்கு நீங்கள் அப்பத்தாவை நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ப்ரேயர் என்னென்னு அப்பத்தாவுக்கு தெரியும். நிம்மதி கிடைக்கும், தூக்கம் வரும், பசி எடுக்கும், ஆசைகள் அளவோடு இருக்கும். ஆசை அதிகம் இருந்து நம்ம தேடல் வந்தோம்னு வச்சுக்கோங்க, லைஃப் வந்து லைஃப்பை வந்து தொலைச்சிருவோம். எல்லாருமே நான் அப்பத்தாவுக்கு சொல்கிறது, எல்லாரும் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட நைட் இருந்து இரவு வணக்கம் சொல்லுங்கள், இல்லை குட் நைட் சொல்லுங்கள், காலையில் வணக்கம் சொல்லுங்கள், காலையில் குட் மார்னிங் சொல்லுங்கள், சாப்பிடையில் ஒன்றா சாப்பிடுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் வேலை வேலை வேலை, அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்கும், அம்மாவுக்கு கிச்சன் வேலை இருக்கும், பிள்ளைங்களுக்கு படிப்பு இருக்கும். இருந்தால் கூட அந்த லைஃப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பகல் ஒரு டேயில் எல்லாரும் ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் இருக்கணும், ஒரு லாஃபிங் இருக்கணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோபம், ஒரு ஹங்க்ரி இருக்கணும், ஒரு ஆங்க்ரி இருக்கணும், அப்புறம் ஒரு ஷா எல்லாமே நவரசம் கலந்தது தானே வாழ்க்கை. அங்கே பாருங்க, பிளேன் போகுதா?
பிளேன் போகிறது தெரியுதா? ட்ரீ கிட்ட பிளேன் தெரியுதா? வெரி நைஸ்ல. Very nice, super super, enjoy. Hi, very good very good. வாங்க மறுபடியும் நம்ம சன்செட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்களே. காலையில் எந்திரிச்சோன்னு என்ன சொல்லணும்? இனிமையான ஒரு காலை பொழுதில் பசங்கள்லாம் விளையாடுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, கோச்சர் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்போ தான் இன்றைக்கி வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் வந்திருக்கேன். வாக்கபிள் வந்தது தானே உங்கள் கூட எப்போவுமே அப்போ தான் பேசுவேன். அருமையாக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க, அருமையாக ஒளி கதிர்கள். காலையில் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரியனுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்கு பாருங்க. அப்போதான் கண்ணே தெரிக்குது. Very good very good. இப்போது என்ன பாடுவோம்? பாட்டு பாடுவோமா? ம் பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்தீர் மின்னார் செஞ்சடை மேல் மேலில் கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அண்ணே இனி ஒருவரையும் யான் நம்புகிலேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. காடு வெட்டி போட்டே கடிக நிலந்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் எங்கள் அம்மா இலக்குமியே, நீ என்றைக்கும் எங்கள் இல்லங்களில் நீங்காதிரு.
சக்தி சிவபாலனே, முருகன் சோதரனே, வணக்கம் ஐயா வணக்கம். குன்றுதோர் இருப்பவனே குமரனே, வணக்கம் ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா வணக்கம். சூரிய நமஸ்காரம் இறையருளால் அற்புத.